வணக்கம், எனது பெயர் விஜயராகவன். நான் விவசாயி அல்ல, நான் ஒரு தொழில் முனைவர். நான் ஒரு இண்டஸ்ட்ரி வச்சிருக்கேன். நான் இங்க வந்ததுடைய முதல் காரணம் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்வதற்காகத்தான். காரணம் என்னவென்றால், தமிழ் சமுதாயம் வருங்காலத்தில் ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிற்பணம் சரித்திரத்துல பார்க்கும்போது ஒரு குடிகார சமுதாயமாக மாறி இருந்து எவருமே அதை பற்றி பேசவில்லை என்று இல்லாமல் தொடர்ச்சியாக அதை எதிர்த்து வந்திருக்கின்ற உங்களுக்கு நான் தலை வணங்குகிறேன்.
அது எங்களுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா.
ஐயா, இது நான் ஒரு சரித்திரத்தை பற்றி பேசுகின்றோம். வருங்காலத்தில் நம்மை பற்றி கை நீட்டாமல் இருக்கின்ற ஒரே ஆள் நீங்கள் தான். சரித்திரத்தில் நீங்கள் இடம் பெற்றுகிறீர்கள். நீங்கள் அரசியல் கட்சி நடத்துங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. உங்களுடைய பல விஷயங்கள் கேட்கலாம் என்று நிறைய விஷயங்கள் நீங்கள் அருமையாக பேசினீர்கள். You are a great speaker. Thank you very much. இதற்காக நன்றி சொல்ல. இரண்டாவது விஷயம், இந்த விஷயத்திற்கு எதிர் அனதர் பாயிண்ட் ஓசியில கொடுக்கிறது, ஃப்ரீ பீஸ், அதை முதல் முதலில் எதிர்த்தவர்கள் நீங்கள் தான். அந்த தைரியம் வேற எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை. அதையும் நான் பாராட்டுகிறேன். இந்த இரண்டும், அதாவது இப்ப நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். நம்மளுடைய எதிரி நாடு என்று சொல்லப்படுகின்ற பாகிஸ்தானுடைய மொத்த மிலிட்டரி ஸ்பெண்டிங் 38,000 கோடி ரூபாய். தமிழக அரசு நமக்கு காமிக்கின்ற டாஸ்மாக் வருமானம் 29,000 கோடி ரூபாய். நன்றாக கவனிங்கள், டாஸ்மாக் என்கின்ற ஒரு கம்பெனி இருக்கிறதே பல பேருக்கு தெரியாது. ஆனா இவ்வளவு பணத்தை நம் தமிழக சமுதாயத்திலிருந்து அரசாங்கம் உறிஞ்சுகிறது. எவ்வளவு பெரிய பணம் அது! நம்மளுடைய தமிழகம் ஒவ்வொரு சிறு சிறு விவசாயிகள்ட்ட இருந்து அதை உறிஞ்சுறாங்க. திருப்பி அவங்க கொடுக்கறது அவ்வளவு இல்லை. அதற்காக உங்களை நான் மிகவும் பாராட்டுகிறேன். Very thank you very much. இரண்டாவது, நான் ஒரு இண்டஸ்ட்ரி வச்சிருக்கேன். நீங்க கோயம்புத்தூர்ல நடத்த என்னால் வர முடியல. நிறைய இண்டஸ்ட்ரிகள் மூடப்பட்டதனால மின்சார தேவை குறைந்து இன்று வீடுகளில மின்சாரம் கிடைக்கிறது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். திருச்சியில திருவரம்பூர் பகுதியில கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு வேலை போய்விட்டது. எங்களையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன்.